இப்ப முதலாவதாக நம்ம பார்க்க போறது நம்ம தலைவாசல் பகுதி, அதாவது சேலம் மாவட்டம் தலைவாசல் பகுதியில மணிவிருந்தான் அப்படின்ற ஒரு பகுதியை சேர்ந்த அம்பிகா அப்படின்ற ஒரு பெண்மணி. அவங்களுக்கு வயது வந்து 54. இவங்க வந்து நம்ம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில ஆசிரியராக பணியாற்றி வந்துட்டு இருக்காங்க. இவங்க காலையில 8:45 மணிக்கு வீட்டை பூட்டிட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. திருப்பி சாயந்தரம் 4:30 மணிக்கு வந்து ரிட்டர்ன் வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில ஒரு மர்ம ஆசாமி வந்து இவங்களுடைய டெய்லி நடக்கக்கூடிய அந்த ஆக்டிவிட்டியை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. இப்போ இன்னைக்கு தேதியில, அதாவது 18ஆம் தேதி நடந்த அன்னைக்கு வழக்கம் போல அந்த ஆசிரியை வந்து வீட்டை பூட்டிட்டு ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. திருப்பி மாலை 4:30க்கு வீட்டுல இருந்து பார்க்கும்போது வீட்டோட பூட்டு உடைக்கப்பட்டிருக்கு. உள்ள இருக்கக்கூடிய செயின், மோதிரம், நெக்லஸ் இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 சவரன் மதிப்புள்ள நகைகளும் ஒரு ₹10,000 மதிப்புள்ள பணமும் திருடப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா வழக்கு பதிவு செஞ்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இன்னும் அந்த நகைப்பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த மர்ம நபர்கள் பிடிபடல. ஸோ நம்ம தொழில் சார்ந்த, நமது தொழில் செய்யக்கூடிய உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, அந்த நகைகள் நமக்கு வந்து விற்கப்படுவதற்கோ இல்லை அடகு வைப்பதற்கோ வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வரக்கூடிய ஒவ்வொரு நகைகளையும் தீவிர விசாரணை செய்து அதற்கு முன்னாடி விசாரணை செய்வதற்கு முன்னாடி இந்த நபர்கள் திருடப்பட்டவர்களா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குடும்ப பின்னணியும் நம்ம பார்த்து அந்த பிசினஸ் நம்ம எடுத்து பண்ணோம்னா இதிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.